பாருங்கள், அதான் நம்மளோட காணி. இந்த காணிக்கு தான் வேலை இருக்குது. ஒரு ஏக்கர் காணி, அங்கால குளம். சரிதானே? இங்கே குளம் நிற்கிறோம். பெரிய வேலை திட்டம் ஒன்று நடக்க போகுது. கடவுளேண்டு நல்லபடியாக சர்ச்சை ஆகினது பிறகு எல்லா உறவுகளும் பார்ப்பேன் என்ன அப்புறம் வந்து. அப்போ வந்தது இந்த தளவத்தை வெட்டுறதுக்கு. சரியா இதாக கிடக்குது. ஒரு ஏக்கர் காணி உறவுகளே. மேலே பக்கத்தில் குளம் தெரியுமான்னு நினைக்கிறாங்க. அதில் தண்ணி வளம் உள்ள பூமி. இப்படியெல்லாம் வளங்கள் நலங்கள்லாம் வச்சு கொண்டு இன்னும் இன்னும் வெளியில் கிடந்து கஷ்டப்படுறதை விட சொந்த நாட்டில் இருந்து கொண்டு நிம்மதியாக வாழலாம். என்ன வளம் இல்லை இந்த நாட்டில் விட்டு எல்லா வளமும் இருக்குது. பாருங்க, இது அப்படியே நம்மளோட காணி தான். சரியா ஒரு ஏக்கர் காணி தெரியுமான்னு நினைக்கிறேன். பிடிச்ச உறவுகள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.